கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் ஆளரவமற்ற பகுதியில் தனிமையில் காரில் இருந்த கல்லூரி மாணவியை தூக்கிச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததுடன் அவருடன் இருந்த இளைஞரை அரிவாளால் வெட்டி தப்பி ஓடிய 3 பேரை கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் வைத்து போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். காவல்துறையினர் குற்றவாளிகளை பிடிக்க முற்பட்ட போது அவர்கள் கையில் வைத்திருந்த அரிவாளால் தலைமை காவலர் சந்திரசேகர் என்பவரை தாக்கி அவர்கள் தப்பி ஓட முற்படவே போலீசார் மூவரையும் காலில் சுட்டு பிடித்துள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்களது பெயர் குணா எனும் தவசி, சதீஷ் எனும் கருப்பசாமி, கார்த்திக் எனும் காளீஸ்வரன் என்பது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து மூவரையும் கைது செய்துள்ள காவல்துறையினர் அவர்களை சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். குற்றவாளிகள் அரிவாளால் வெட்டியதில் இடக்கை மணிக்கட்டில் பலத்த வெட்டுக்காயத்துடன் இருந்த தலைமை காவலர் சந்திரசேகரன் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ராமன் கூடாதுமா ராமன்.
வெளியே கூட்டு வராங்க, நடந்து வராங்க. சீக்கிரம் பாரு, சீக்கிரம் வந்து பாரு. நான் ஆனந்த்.
ஹலோ.
அது அருணா.
ஹலோ.
புடிச்சிட்டான் பாருங்க.
பீளமேடு விடு விடு விடு, பீளமேடு வண்டி விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவங்க எல்லாம் சும்மா இங்கே வராங்க, அவ்வளோதான். ஏ உண்மையிலேயே எப்பா எப்பா பயமாக இருக்கும். பேசி வண்டி ரிவர்ஸ் போகுது. ஓரத்தில்.